ஸோ இன்று பகவத்கீதையில நாம் பார்க்க வேண்டிய ஸ்லோகம் 15 பார்த்தாச்சு, 16வது ஸ்லோகம். 16வது ஸ்லோகம். ஆப்ரஹ்ம புவனான் லோகா புனராவர்த்தினோ அர்ஜுன மாமுபேத்ய து கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. Translation. O Arjuna, all those, including the inhabitants of Brahmaloka, take birth again. But having attained me, O son of Kunti, a person does not take birth again. Commentary. Those who do not worship me may attain Swarga by their particular karmas. They fall from those worlds. The letter A bringing towards with Brahma here means that the jivas attain worlds up to and including Brahmaloka. All the jivas residing in Swarga and in other planets, along with those of Brahmaloka, return to the earth and take birth after exhausting their karmas. The Lord repeats the word Mam Upetya mentioned in the first line of the previous verse to strengthen his statement. Attaining me, those pure devotees do not take birth again. This should be understood. Those who attain Brahmaloka by sacrificing themselves at death through knowledge of five fires. Five fires, இது வந்து பஞ்சாக்னி வித்யா அப்படின்னு சொல்லப்பட்டது. எனிவே இப்போ நான் படிக்க மாட்டது. Will fall after the completion of their enjoyment. But those who are Sannishta devotee of the Lord, of the Supreme Lord, experiencing one after another all the different planets, do not fall after going there. With the destruction of those planets, they along with the ruler of the planet go to the Supreme Lord's planet. Smriti says, Brahmana Sahate Sarva Samprapte Pratisanchare Parasyante Kritatmanaha Pravishyanti Param Padam. Kurma Purana. Those who are on Brahmaloka with exalted status at the time of dissolution go directly to the supreme abode along with Lord Brahma.
ஓகே. மொழிபெயர்ப்பு பொருளை வழங்குகிறார் அடுத்த ராசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்க ஸ்தாபகாச்சாரியர். மொழிபெயர்ப்பு. சட உலகின் மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. பொருளுரை. கர்மயோகி, ஞானயோகி, ஹடயோகி முதலிய எல்லா விதமான யோகிகளும் காலப்போக்கில் பக்தி யோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் பக்குவ நிலையை அடைந்தாக வேண்டும். அதன் பின்னரே அவர்கள் கிருஷ்ணரது தெய்வீக இருப்பிடத்தை அடையவும் திரும்பி வராமல் இருக்க முடியும். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகங்களான தேவலோகங்களை அடைபவரும் மீண்டும் பிறப்பு இறப்பிற்கு உட்படுத்தப்படுகின்றனர். எவ்வாறு பூ உலகில் உள்ளோர் உயர் உலகங்களுக்கு ஏற்றம் பெறுகின்றனரோ அதுபோலவே பிரம்மலோகம், சந்திரலோகம் மற்றும் இந்திரலோகத்தைச் சேர்ந்தவர்களும் பூ உலகத்திற்கு வீழ்ச்சி அடைகின்றனர். சாந்தோக்கிய உபனிஷத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள பஞ்சாக்னி வித்யா எனும் யாகம் பிரம்மலோகத்தை அடைவதற்கு உதவும். ஆனாலும் பிரம்மலோகத்தில் அவன் கிருஷ்ண உணர்வை வளர்த்து கொள்ளாவிடில் மீண்டும் அவன் பூலோகத்திற்கு திரும்ப வேண்டியதுதான். மேலுலகங்களில் கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்ய முன்னேற்றம் அடைபவர்கள் படிப்படியாக மென்மேலும் உயர்ந்த லோகங்களை அடைந்து இறுதியில் பிரபஞ்சத்தின் பிரளயத்தின் போது நித்தியமான ஆன்மீக உலகத்திற்கு மாற்றப்படுகின்றனர். பலதேவ வித்யாபூஷணர் பகவத்கீதைக்கான தனது விளக்க உரையில் கீழ்வரும் ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டுகிறார். இந்த ஜட உலகம் அழிக்கப்படும் போது இடையறாத கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ள பிரம்மாவும் அவரது பக்தர்களும் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றப்படுகின்றனர். மேலும் அவர்களது குறிப்பிட்ட விருப்பத்திற்கு ஏற்ப குறிப்பிட்ட ஆன்மீக உலகங்களை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ மறுபடியும் உங்க எல்லாரையும் அக்ஷயத்தை எல்லாம் முடிச்சுட்டு சந்திக்கிறோம். ஸோ எங்க எந்த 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 அக்ஷயத்திரத்தையை போனாலும் சரி, எந்த யாத்திரா போனாலும் சரி, கடைசியில் நம்ம இங்கே தான் வந்தாகணும். அதான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். அதே விஷயம் தான் கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. ஆப்ரம்ம புவனான் லோகா புனராவர்த்தினோ அர்ஜுன. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? மாமுபேத்திய புனர்ஜன்ம காலே அசாஸ்வதம். ஓகே. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொன்னார் அப்படின்னா, அர்ஜுன, என்னுடைய உலகத்தை அடைஞ்சிட்ட அப்படின்னா, என்னுடைய உலகத்தை வந்து சேர்ந்துட்ட அப்படின்னா மறுபடியும் துன்பம் நிறைந்த இந்த உலகத்துக்கு வர தேவையில்லை, துன்பமும் தற்காலிகமான இந்த உலகத்திற்கு வர தேவையில்லை அப்படின்ற விஷயத்த சொன்னார்.
அப்ப அர்ஜுனனுக்கு ஒரு கேள்வி வரும், நமக்கும் ஒரு கேள்வி வரும். எப்படி உன்னுடைய உலகத்துக்கு வந்தா திரும்பி வர தேவையில்லையோ, அதே போல நான் சொர்க்கலோகத்துக்கு போனாலும் திரும்பி வர தேவையில்லை இல்லையா? அதே போல நான் வந்து பிரம்மலோகத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா மறுபடியும் திரும்பி வர தேவையில்லை இல்ல. ஏன்னா இந்த உலகம் தானே எப்படிப்பட்ட உலகம்? துன்பம் நிறைந்த உலகம், துக்காலயம், அசாஸ்வதம். இந்த உலகம் தான் பூலோகம் இல்லைன்னா மிருத்யுலோகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த உலகம் அப்படின்னா மிருத்யுலோகம் தான். இங்க இறப்பு தான் வந்து அதிகமா இருந்துட்டே இருக்கும். இறப்பு அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்றது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். அதனாலதான் இந்த உலகத்துக்கே பேரு மிருத்யுலோகம் பேர் வச்சிருக்காங்க, பூலோகம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பூலோகத்துல தான் இந்த பிரச்சனை இருக்கு. நான் ஸ்வர்கலோகத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா, பிரம்மலோகத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா நான் வந்து மறுபடியும் திரும்பி வர தேவையில்லை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், ஒருத்தர் யோசிக்கலாம், இல்லை அர்ஜுனனை யோசிச்சிருக்கலாம். அதனால என்ன பண்றார் கிருஷ்ணர், அதற்கு இங்க பதில் சொல்றார். ஆ பிரம்ம புவனான் லோகா அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆ பிரம்மம் அப்படின்னா பிரம்மலோக பரியந்தம் அப்படின்னு அர்த்தம். நீ பிரம்மலோகத்துக்கே போனாலும் ஆ பிரம்ம புவனான் லோகா புனராவர்த்தின் அர்ஜுன, நீ திரும்ப இந்த உலகத்துக்கு பிறவி எடுத்தே ஆக வேண்டும் அர்ஜுனா அப்படின்னு சொல்றார். பிரம்மலோகம் அப்படிங்கிறதும் இந்த ஜட உலகத்துலதான் இருக்கு. அது வந்து ஆன்மீக உலகம் கிடையாது. அதனால நீ வந்து சொர்க்கலோகம் போலாம், பிரம்மலோகம் வரைக்கும் போலாம். நமக்கு மேல 7 உலகங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. பூர் புவ சுவ ஜன தப மக சத்தியலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7 லோகங்கள் இருக்கு. இதற்கு கீழே 7 லோகங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதல விதல சுத்தல மகாதல ரசாத்தல பாத்தாள அப்படின்னு சொல்லக்கூடிய 7 லோகங்கள் கீழே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இப்படி இந்த 14 லோகங்கள்ல நம்ம பூலோகம் அப்படிங்கிறதா மத்தியில இருக்கு. இதுக்கு பேர் தான் கர்ம பூமி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கர்ம பூமியில நாம் புண்ணியம் பண்ணோம் அப்படின்னா மேல் உலகங்களுக்கு மாற்றப்படுகிறோம். பாபம் பண்ணோம் அப்படின்னா கீழ் உலகங்களுக்கு மாற்றப்படுகிறோம். பக்தி செஞ்சோம் அப்படின்னா இது ரெண்டையும் தாண்டி மோட்சத்துக்கு மாற்றப்படுகிறோம். அவ்வளவுதான் விஷயம். ரொம்ப எளிமையான ஒரு சிஸ்டம் தான் வச்சிருக்காரு கிருஷ்ணர். இந்த உலகத்துக்கு நாம் வந்ததனுடைய காரணம் என்னது அப்படின்னு யோசிச்சு பார்த்தோன்னா நமக்கு தெரியும். இந்த உலகத்துக்கு நாம் வந்ததுடைய காரணமே அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பகவான் சொல்றதை ஃபாலோ பண்ணணும். ஸோ பகவான் சொல்றதை என்ன பண்றான்? அவன் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ பகவான் சொல்றதை ஃபாலோ பண்ணாதான் இங்க சந்தோஷமா இருக்க முடியும். இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு ஜெயிலை போன்றது அப்படின்னு வச்சுக்கலாங்களேன். ஸோ ஜெயிலில் இருந்தாலுமே கூட அவன் என்ன பண்ணும், கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஒருத்தன் கைதி, ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அவனை என்ன பண்றான், கைது பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. ஸோ ஜெயிலில் போட்டாலுமே கூட ஜெயிலில் அவன் உருப்படியாக இருக்கணும் அப்படின்னாலுமே ஜெயிலோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஆகணும். ஜெயிலோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணல அப்படின்னா அங்கே மறுபடியும் அவனுக்கு துன்பம் கிடைக்கும். இன்னும் கீழே கீழே ரொம்ப மோசமான ஜெயிலில் போய் போட்டுருவாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக அவன் கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம். ஸோ ஜெயிலில் அவன் ரூல்ஸை ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண அவனுக்கு நல்ல கதி கிடைக்க ஆரம்பிக்கும். ஜெயிலையே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயில் கூட கிடைக்கும். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து விடுதலை கூட கிடைக்கும். ஸோ அதுபோல் இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் சாஸ்திரத்தை பின்பற்றுவேன் அப்படின்ற ஒரு உறுதி எடுத்துக்கணும். இல்லைன்னா மனித வாழ்க்கை அப்படிங்கிறது சாஸ்திரத்தை பின்பற்றுவதில் தான் ஆரம்பிக்குது. ஏன்னா சாஸ்திரம் அப்படிங்கிறத நமக்கு பகவான் கொடுத்த சட்டம். எப்படி இந்த உலகத்துல அரசாங்கம் கொடுத்த சட்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கோ, அதே போல இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கும் பகவான் கொடுத்த சட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாட்டுக்கும் இப்பதான் நம்ம சட்டம் எழுதியிருக்கோம். இந்தியாவுக்குன்னு ஒரு இந்திய நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, அமெரிக்க நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, சைனா நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, ரஷ்யா நாடுகளுக்கு ஒரு சில சட்டங்கள் இருக்கு, மத்திய அரபு நாடுகளுக்கு ஒரு சில சட்டங்கள் இருக்கு இல்லையா? அவங்கவுங்க நாட்டுக்கு அவங்கவுங்க சட்டம் எழுதிக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது. குறைஞ்சது ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கிடையாது. எல்லாரும் என்ன சட்டத்தை பின்பற்றுவாங்க அப்படின்னா சாஸ்திரம் என்ன சொல்லுதோ அதுதான் பின்பற்றிட்டு இருந்தாங்க. கிறிஸ்துவர்கள் பைபிள் அப்படின்ற அந்த புஸ்தகத்தை எடுத்து அதுதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ராஜாக்களும் அதான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல முஸ்லீம்ஸும் குரானை ஃபாலோ பண்றாங்க. இன்னைக்கும் அவங்க குரானை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல ஹிந்துக்கள் நம்ம பகவத்கீதை, மனு சம்ஹிதை இதை போன்ற சாஸ்திரங்களை பின்பற்றிட்டு இருந்தோம். ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, நடுவுல வந்த மதத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குருமார்களோ போதகர்களோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க தப்பா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாஸ்திரத்தை உபயோகப்படுத்திட்டு மக்களை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் கிட்ட கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலதான் சாஸ்திரத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அதனால என்ன பண்ணாங்க, எனக்கு இந்த சாஸ்திரம் வேண்டாம், நாங்க என்ன பண்றோம், எங்களுக்கான சட்டத்தை நாங்களே உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் உருவாக்கிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உண்மையில நாம் பார்த்தோம் அப்படின்னா யாருமே அப்படி வந்து அவங்கவுங்க சட்டத்தை அவங்கவுங்களே உருவாக்கிக்க முடியாது. இப்ப நம்ம ஒரு கம்பெனில வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த கம்பெனில சட்டத்தை யார் கொடுக்க முடியும்? அந்த கம்பெனியுடைய ஓனர் மட்டும்தான் கொடுக்க முடியும். என்ன காரணம்? ஏன்னா அந்த கம்பெனியோட ஓனர் தான் எல்லாத்தையும் உருவாக்கி இருக்கார், எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அவர் தான். அதே போல அந்த கம்பெனியில என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அந்த கம்பெனியினுடைய லாப நஷ்டம் என்ன, அந்த கம்பெனியினுடைய டார்கெட் என்ன, அந்த கம்பெனி எதற்காக தொடங்கப்பட்டிருக்கு, எல்லாமே அந்த கம்பெனி ஓனருக்கு தான் தெரியும்.
அப்ப என்ன பண்ணுவாரு, அவர் தான் அந்த டார்கெட்டை அடைவதற்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன பண்ணுவாரு, கொடுத்துருப்பார். ஒருத்தருக்கு வந்து ஆஃபீஸ் டைம் 9 மணிக்குன்னு கொடுத்துருப்பாங்க, ஒருத்தருக்கு ஆஃபீஸ் டைம் 11 மணிக்குன்னு கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலருக்கு ஆஃபீஸ்க்கே நீங்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, நீங்க வந்து சுத்தி ரவுண்ட்ஸ்லேயே இருங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து யார் பண்ண முடியும் அப்படின்னா அந்த கம்பெனியினுடைய ஓனர், அந்த கம்பெனியினுடைய மேனேஜ்மெண்ட் தான் பண்ண முடியும். ஏன் பண்றாங்க அப்படி? ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த கம்பெனி எதற்காக இருக்கு, இவரை நான் எதுக்காக எடுத்திருக்கேன், இவரை வந்து நான் ஹவுஸ் கீப்பிங்காக வச்சிருக்கேன், காலைல 9 மணிக்கு வாங்க, இவர் வந்து நான் வந்து தினசரி இந்த வேலைக்கு வச்சிருக்கேன், காலைல 10 மணிக்கு வாங்க, இவர் வந்து நான் மார்க்கெட்டிங் வச்சிருக்கேன், அதனால நீங்க வரவே வர வேண்டாம், நீங்க ரவுண்ட்ஸ்ல இருங்க இல்லையா, நீங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருங்க, ஏன்னா உங்களுக்கு வந்து இங்க வந்தா இடம் பற்றாக்குறையா இருக்கு, நீங்க வந்து வீட்டிலேயே வந்து வேலை செய்யற மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், நீங்க வந்து கம்பெனில வந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இப்படி எல்லாத்தையும் யார் யோசிக்க முடியும் அப்படின்னா அந்த கம்பெனியுடைய ஓனர் தான் யோசிக்க முடியும். ஸோ அப்போ என்ன பண்றாரு, அவர் தான் எல்லாத்துக்கும் சட்டம் கொடுக்குறாரு. நீங்க இப்படி ஃபாலோ பண்ணுங்க, நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க, அவர் சட்டம் கொடுக்குறாரு. அதை ஃபாலோ பண்ணும்போது அந்த கம்பெனியில எல்லாரும் அவங்கவுங்க வேலையை சரியா செய்ய முடியும், அந்த கம்பெனியினுடைய டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும், அந்த கம்பெனி எதற்காக தொடங்கப்பட்டிருக்கோ அதனுடைய டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். அதே போல இந்த உலகமும். ஸோ எப்படி கம்பெனியில வேலை செய்யும் பொழுது அவங்கவுங்க எம்ப்ளாயிஸ் என்ன பண்ண முடியாது, நான் இந்த கம்பெனியில் வேலை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கான சட்டத்தை நானே உருவாக்கிக்குவேன், எனக்கான வேலையை நானே பண்ணிப்பேன் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா கம்பெனியினுடைய எம்ப்ளாயிஸ் கம்பெனியினுடைய சட்டத்தை உருவாக்க முடியாது, கம்பெனியுடைய ஓனர் தான் என்ன பண்ண முடியும், கம்பெனியினுடைய சட்டத்தை உருவாக்க முடியும். அதே போலதான் இந்த உலகத்திலையும். இந்த உலகத்துல மனிதர்கள் தோன்றினாங்க. மனிதர்கள் தோன்றினாங்கன்னா இப்ப நம்ம சட்டம் எழுதியிருக்காங்க, நம்ம சட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்க எப்ப தோன்றினாங்க? அவங்க ஏதோ இப்ப சமீபத்துல தோன்றி அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, அதை சட்டம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை எப்படி நம்ம பின்பற்றுறது இல்லையா? ஏன்னா சட்டம் அப்படிங்கிறது ஒரு மனிதனால உருவாக்கப்படுறது கிடையாது, ஒரு மனிதனால உருவாக்கப்படவும் கூடாது. அப்படி உருவாக்கப்பட்டா அது சரியாகவும் இருக்காது. உதாரணத்துக்கு இப்ப ரீசெண்டா வந்து கோயில்ல ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடந்தது, குழந்தைகள் பாதுகாப்பு மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடந்தது. அதுல வந்து ஒரு சட்டம் சொல்றாங்க, ஜுவினல் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. குழந்தைகள், அதாவது சிறார் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு சட்டம். அந்த சட்டத்துல என்ன தெரியுமா சொல்றாங்க, ஒரு பொண்ணு 18 வயசு கீழே கல்யாணம் பண்ணிக்கிச்சு அப்படின்னா அந்த பொண்ணு பையன் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க, கல்யாணம் பண்றதுக்காக ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. பொண்ணுக்கும் 17 வயசு ஆகுது, பையனுக்கும் 17 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு, 18 வயசு ஆகலை, மேஜர் ஆகலை. ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கல்யாணம் செல்லாது. அந்த பொண்ணை மறுபடியும் வீட்டுக்கு அமுச்சு வச்சிடலாம், அந்த பையனை கொண்டு போய் ஜெயிலில் போட்டுடலாம். இதுதான் சட்டம் சொல்லுது.
ஸோ இந்த சட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, பொண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல அந்த பொண்ணு தான் வந்து முக்கியமான காரணம் அந்த பையனை இழுத்துட்டு போறதுக்கு. அந்த பையனுக்கு விருப்பமே இல்லை. ஆனா பொண்ணு என்ன பண்ணுது, வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ண வச்சிருச்சு. கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு அப்படின்னா இப்ப ரெண்டு பேரு, இப்ப பொண்ணு மேலதான் குற்றம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ரெண்டு பேருக்கும் 17 வயசு ஆகுது, ரெண்டு பேருக்கும் மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் தானே விடுதலை கொடுத்துருக்கணும். பொண்ணை மட்டும் என்ன பண்றோம், கொண்டு போயிட்டு நம்ம ஜெயில பொண்ணை மட்டும் வீட்டுல வச்சு வச்சுட்டு பையனை வந்து ஃப்ரீயா விட்டுறோம். ஸோ இது வந்து பாரபட்சமா இருக்கு. ஸோ இப்படி 1 2 கிடையாது, நிறைய சட்டங்கள் அப்படிதான் இருக்கா. நான் ரீசெண்டாக வந்து லா படிக்கக்கூடிய பசங்க கிட்டலாம் பேசிட்டு இருந்தேன். அவங்க இதான் சொல்றாங்க, நிறைய ஏற்றத்தாழ்வு இருக்கு, நிறைய குளறுபடிகள் இருக்கு, நிறைய ஓட்டைகள் இருக்கு, இது வந்து சரியான ரீதியில இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. இவங்க யாரும் கேள்வி கேட்க முடியாது, சட்டத்தை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க முடியாது, சட்டம் தான் எல்லாரும் எதிர்த்து கேள்வி கேட்கும். அப்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து அவங்க அவங்களுடைய சுயநலம் இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்ன எழுத முடியுமோ அவ்வளோதான் எழுதியிருப்பாங்க. சட்டம் எப்படி எழுதும் போது எல்லாத்தையும் அவங்களால பார்க்க முடியாது, எல்லாத்தையும் யோசிக்க முடியாது. அவங்க நினைச்சு இதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான்ப்பா சரி அப்படின்னு நினைச்சு எழுதி வச்சாங்க அப்படின்னா அதை தான் எல்லாரும் பின்பற்றி ஆகணும். அவங்க நம்மளோட சூழ்நிலை அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம் இல்லையா, நம்மளுடைய நிலைமை அப்படின்னு தெரியும் அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணி ஆகணும். இது சாத்தியமே இல்லாத விஷயம், இது வந்து எங்கேயுமே இப்படி நடக்காது. ஸோ அப்போ அதனால என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலத்துல இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் தனித்தனி சட்டங்கள்லாம் வச்சுக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரே சட்டத்தை பின்பற்றுறாங்க. சாஸ்திரம் அப்படின்ற ஒரே சட்டத்தை தான் பின்பற்றுறாங்க. அந்த சாஸ்திரம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு சொல்லி கொடுத்தது, நீ எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி ஒருவன் மோட்சத்துக்கு போகணும் அப்படிங்கிற வரைக்கும் என்ன பண்ணுது சட்டம், அந்த சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குது. இந்த சட்டங்கள் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும்? நம்முடைய அரசாங்கம், நம்முடைய நாட்டினுடைய சட்டம் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும்? ஏன்னா நம்மளுக்கு கொடுக்க போகுது சட்டங்களால் நம்மளுக்கு என்ன கொடுக்க போகுது அப்படின்னா நம்முடைய உரிமைகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றோம். பட் அதே சட்டம் தான் நம்முடைய உரிமைகளையும் பறிச்சுக்குது எத்தனையோ முறை. ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கா, திடீர்னு வந்து என்ன பண்றாங்க, அங்க வந்து நாங்க வந்து ஏர்போர்ட் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தெல்லாம் புடுங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ அப்ப சட்டம் மக்களை பாதுகாக்கிறத காட்டிலும் நிறைய அவங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்குதே தவிர அதை பாதுகாக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல. அதனால தான் நம்ம சொல்றோம், சட்டங்கள் அப்படிங்கிறது மனிதனால இயற்றப்படக்கூடாது. அது மனுஷன் என்ன பண்ணலாம், எப்படி வேணா மாத்தி மாத்தி எழுதிக்கலாம். இவங்களே சட்டத்தை ஏற்றுவாங்க, மறுபடியும் அதை மாத்துவாங்க, மறுபடியும் தனக்கு தகுந்த போல் அந்த சட்டத்தை மாத்திப்பாங்க. ஸோ இப்படி மனிதர்கள் இன்னைக்கு ராஜாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசாசுகள் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சாஸ்திரம் கலியுகம் அதான் சொல்லுது, ஸ்ரீமத் பாகவதம் அதான் சொல்லுது. ராஜாக்கள் அப்படின்ற பேர்ல மனிதர்களை சாப்பிடக்கூடிய மிருகங்கள் தான் இன்னைக்கு வந்து மனிதர்களை ஆட்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்னைக்கு அதான் உண்மையா இருக்கு. ஸோ மனுஷங்களுக்கு நல்லது பண்ற மாதிரி எதுவுமே கிடையாது. மனிதர்களை எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைய வைக்க முடியுமோ, மனிதர்களை எந்த அளவுக்கு கெடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு சட்டம் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஓப்பனா ஹரிநாமம்லாம் பண்ண முடியாது சென்னையில. ஆனா அதே சென்னையில பார்த்தோம் அப்படின்னா ஓரின சேர்க்கையை பற்றிய விழிப்புணர்வுக்காக பெரிய ரேலிலாம் நடத்துறாங்க. அதற்கு பர்மிஷன் இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் ரோட்ல இறங்கி டான்ஸ் ஆடிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு என்னென்னமோ அசிங்கமா நடந்து போறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதற்கு ஓகே சொல்றாங்க. ஆனா நம்ம ஹரிநாமம் பண்ணணும், ரத யாத்திரை நடத்தணும் அப்படின்னா அதற்கு பர்மிஷன் கிடையாது. ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, மனிதர்களால ஒரு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அது அவங்களுடைய சுயநலத்தை பொறுத்து, அவங்களுடைய குறைபாடுகளை பொறுத்து தான் இருக்குமே தவிர அது நம்முடைய இறுதியான நன்மைக்கு கண்டிப்பா இருக்க போறது கிடையாது. ஸோ அதனால்தான் நாம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பக்தர்களா இருக்கக்கூடிய நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நமக்கு சட்டம் அப்படிங்கிறது சாஸ்திரம் தான். அந்த சாஸ்திரத்தை தான் பின்பற்றணும். அதே சமயத்துல அரசாங்கத்தினுடைய சட்டத்தை நமக்கு பிரச்சனை வராத வரைக்கும், ஆன்மீகத்துக்கு பிரச்சனை வராத வரைக்கும் என்ன பண்ணலாம், பின்பற்றலாம். யாரும் வந்து நம்மளை சொல்ல முடியாது, நீ வந்து கிருஷ்ணரை கும்பிடக்கூடாது, நீ பகவத்கீதை படிக்கக்கூடாது, நீ வந்து நாமத்தை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நாம் பின்பற்ற தேவையில்லை. மற்றபடி நம்ம அரசாங்கத்துல நம்ம நாட்டில் இருக்கும்போது, கலியுகத்துல வாழும்போது நம்ம அதெல்லாம் மாற்ற முடியாது. ஸோ நம்ம பின்பற்றி தான் ஆகணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரசாங்கத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை பின்பற்றலாம். அதே சமயத்துல நம்முடைய சாஸ்திரத்தை நம்ம படிச்சு நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு அரசாங்க சட்டத்தை பின்பற்ற ஆரம்பிச்சாங்கன்னா, அரசாங்கம் இன்னைக்கு ஏதோ புதுசு புதுசா சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பின்பற்ற ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க நல்ல கதியில போய் சேர போட்டாங்க, நல்ல கதியா போய் அடைய போறது கிடையாது. சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றினா மட்டும்தான் அவங்களுக்கு நல்ல கதி கிடைக்குமே தவிர, மோட்சம் கிடைக்குமே தவிர வேற எதுவும் கிடைக்காது. ஸோ கிருஷ்ணர் இங்க என்ன பண்ணியிருக்கா, நமக்கு ஒரு நியதியை கொடுத்திருக்கார். இந்த உலகம் கர்ம பூமிப்பா, இந்த உலகத்துல நீ புண்ணியம் செஞ்ச அப்படின்னா உனக்கு சொர்க்கலோகம் கிடைக்கும், பிரம்மலோகம் வரைக்கும் போகலாம். ஆனாலும் மறுபடியும் இந்த உலகத்துக்கு வந்துதான் ஆகணும். மறுபடியும் என்ன பண்ணணும், வந்து சம்பாதிக்கணும், புண்ணியத்தை பண்ணி மறுபடியும் புண்ணியத்தை சம்பாதிக்கணும், மறுபடியும் மேலே போகணும், மறுபடியும் கீழே வரணும். அதே நீ பக்தி செஞ்ச அப்படின்னா நீ என்னுடைய லோகத்தை வந்துடலாம், என்னுடைய லோகத்தை வந்துட்ட அப்படின்னா மறுபடியும் நீ இந்த உலகத்துக்கு வர தேவையில்லை அப்படின்ற விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவா சொல்ற. ஸோ நாம் செய்ய வேண்டிய விஷயம் இது ஒன்னே ஒண்ணுதான். என்னது? இந்த பிறவில நாம் புண்ணியத்தையும் சம்பாதிக்க வேண்டாம், பாபத்தையும் சம்பாதிக்க வேண்டாம், பக்தியை சம்பாதிச்சா போதும். புண்ணியம்னா என்னது? என்னுடைய நன்மைக்காக நான் செய்யக்கூடிய காரியங்கள் புண்ணியம். பாபம்னா என்னது? என்னுடைய தீமைக்காக செய்யக்கூடிய காரியம் பாபம். பக்தினா என்னது? பகவானுடைய சந்தோஷத்துக்காக செய்யக்கூடிய காரியம் பக்தி. பகவானுடைய சந்தோஷத்துக்காக செய்யக்கூடிய காரியம் பக்தி. பகவானுடைய சந்தோஷத்திற்காக நாம் எதெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோமோ அது பக்தியா மாறி போயிடும். அதனால நாம் செய்ய வேண்டிய விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். பகவானுடைய சந்தோஷத்துக்காக நாம் எல்லா காரியங்களும் செய்யணும். சரி, பகவானுக்கு எது சந்தோஷம் கொடுக்கும் நம்மளுக்கு எப்படி தெரியும்? அதுக்கு தான் நம்மளுக்கு பக்தர்கள் இருக்காங்க, குரு இருக்காரு, சாஸ்திரம் இருக்கு. இதை மூன்றையும் நம்ம பின்பற்றிட்டு போனோம் அப்படின்னா அதுவே பகவானுக்கு ரொம்ப திருப்தியை கொடுக்கும். அந்த ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு மோட்சத்தை கொடுக்கும். ஸோ கிருஷ்ணர் இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். இந்த உலகத்திலிருந்து நாம் எப்படி விடுபடுவது, அந்த இயற்கையினுடைய சட்டத்திலிருந்து எப்படி விடுபடுவது, பகவானுடைய சட்டத்தை எப்படி பின்பற்றுவது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கா. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் கூட. மறுபடியும் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு பலராம் பிரபு கிளாஸ் இல்லைன்னு சொல்லி சொன்னாரு. அதனால மறுபடியும் நாளைக்கு நான் தான் கிளாஸ் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு கிளாஸ்ல மறுபடியும் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். நீனு.